உடம்பு சூடாயிடுச்சுன்னா அரிக்க ஆரம்பிச்சிடும். அரிப்புக்கு மிக முக்கிய காரணம் உடல் உஷ்ணம் தான் காரணம். ஏன் உடல் உஷ்ணமாச்சுன்னா உடம்புல ஏன் அரிப்பு ஏற்படுது அப்படின்னா, உடம்புல உஷ்ணம் ஏற்பட்ட உடனே உடம்புல வந்து உடம்பு வந்து வறண்டு போயிடும். ஒரு தோலெல்லாம் வறண்டு போயிடும். வறண்டு போனோடனே அதில் நுண்ணிய வெடிப்புகள் ஏற்படும். இப்போ ஒரு குளத்துல தண்ணி இல்லை அப்படிங்கும்போது வெயில் கா வெயில் பயங்கரமாக அடிக்குது, தண்ணியும் இல்லை அப்படிங்கும்போது என்ன ஆகும், அந்த பூமி வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதுபோல் நம்ம உடம்பும் என்ன பண்ணும் அப்படின்னா, உடம்புல உஷ்ணம் அதிகமாயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, உடம்பு வந்து அந்த வறட்சி ஏற்பட்டு நம்ம உஷ்ணம் அதிகமாகிடுச்சு, அதே நேரத்தில் நம்ம தண்ணியும் குடிக்கிறத குடிக்காமல் இருக்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, உடம்பு உஷ்ணமாயிடுச்சு அப்படிங்கும்போது தோலில் வந்து நுண்ணிய வெடிப்புகள் ஏற்படும். அந்த வெடிப்பில் வெடிப்புனால வலி ஏற்படும், நுண்ணிய நுண்ணிய வலி ஏற்படும். உடனே வலிக்குதுன்னு உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல சொரிய ஆரம்பிச்சிருவோம். அப்போ சொரிய ஆரம்பிச்சிருவோம். அப்போ அதுதான் வந்து உடல் உஷ்ணம் தான் உடல் அரிப்புக்கு காரணமாக இருக்கிறது. அதாவது என்ன பண்ணணும், உடனே நல்லா தண்ணி குடித்தா அல்லது உடனே குளிக்கணும். குளிச்சாச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த உடல் வெப்பநிலை குறைஞ்சிரும். குறைஞ்ச உடனே அந்த வெடிப்புகள்லாம் சரியாயிடும், வெடிப்புகள் மூடிவிடும். அப்போ அரிப்பு என்பது ஏற்படாது. நுண்ணிய வலி தான் அந்த அரிப்புங்கிறது. அரிப்புங்கிறது என்னென்னா உடலில் உடல் தோள்களில் ஏற்படுகிற வெடிப்புகள், உடல் உஷ்ணத்தால் ஏற்படுகிற அந்த வெடிப்பு, அந்த வெடிப்புனால ஏற்படுற ஒரு சின்ன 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 வலிகள், நுண்ணிய வலிகள். வலி ஏற்பட்டோன்னு நம்ம சொறிகிறோம். அதுபோல் நீங்கள் வெயிலில் போயிட்டு வரீங்க, இப்போ டூ வீலரில் அங்கங்கே போயிட்டு வரீங்க, போயிட்டு வரும்போது வீட்டில் வந்த உடனே என்ன பண்ண அப்படின்னா, நீங்கள் படுக்கிற படுத்து படுத்து தூங்கலான்னு போகிறீங்க. அப்போ உங்கள் உடம்புல அரிப்பு ஏற்படும். ஏன்னா வெயிலில் போயிட்டு வந்தீங்க, சூரிய ஒளி உங்கள் உடம்புல பட்டிருக்கு, உடம்பு உஷ்ணமாகும். அப்போ வந்து என்ன ஆகும், தோலில் உடம்பு உஷ்ணமாகும்போது அந்த உடல் விரிவடையும். உஷ்ணத்தில் என்ன ஆகும், வெப்பத்தில் என்ன ஆகும், அது விரிவடையும். தோல் உடம்பெல்லாம் விரிவடைந்து அப்போ வறட்சி ஏற்பட்டு வெடிப்புகள் ஏற்படும். வெடிப்பில் நுண்ணிய வலி ஏற்படும். அதுதான் அரிப்பு. அப்போ நம்ம அதற்கேற்றாற்போல் நம்ம என்ன பண்ணணும், நம்ம உடம்பை சரியாக பராமரிக்கணும். வெயிலில் போனால் கூட வெயிலில் அலையிற மாதிரி இருந்தால் நிறைய தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். வீட்டுக்கு வந்த பிறகு கொஞ்ச நேரம் தண்ணி குடிக்கணும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து உடலில் உள்ள வெப்பம்லாம் கொஞ்சம் தணிந்த பிறகு போய் குளிக்கணும். குளிச்சாச்சுன்னா அப்போ அந்த அரிப்பு, இந்த உடலில் ஏற்படுற இந்த வெடிப்பு இதெல்லாம் சரியாகி அரிப்பு எதுவும் வெடிப்பு எதுவும் ஏற்படாமல் இந்த மாதிரி நம்ம உடம்பை வச்சு ஒரு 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 பிரச்சனையும் ஏன் ஏற்படுது, இந்த அரிப்பு ஏன் ஏற்படுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏன் ஏற்படுது, இப்போ நம்ம இங்கே போயிட்டு வந்திருக்கோம், கண்டிப்பாக வந்து அரிப்பு ஏற்படும், அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம உடம்பை பராமரிக்க நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு சின்ன பிரச்சனைகளுக்கும் என்னென்ன காரணம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உடம்பை நாம் வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும். ஒரு ஒரு பிரச்சனைக்கு என்ன காரணம்னு தெரியாமலே குழம்பி போகக்கூடாது, குழம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. தெளிவாக இந்த பிரச்சனை ஏற்பட்டுச்சு, இதுதான் காரணம், இதுதான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உடம்ப நாம் வந்து சரியாக பராமரித்து பாதுகாத்து வந்தால் நமக்கு எந்தவித குழப்பமும் இருக்காது, பிரச்சனைகளும் கிடையாது, நோய்களும் கிடையாது.